தனுசு ராசிக்கான பலன்கள். ராசிபதி குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்கள் திருமண முயற்சி செய்தால் திருமணம் நடக்கும். தனுசு ராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். முயற்சி பண்ணால் நீங்கள் வெளிநாட்டுக்குள்ளே செல்லலாம். ரெண்டாவது சனி நான்காம் இடத்தில் இருக்கிறார். ஒரு சுபர் வீட்டில் இருக்கிறார், குரு வீட்டில். ஸோ தனுசு ராசிக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. 11வது சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய வருமானம் உங்களுக்கு சேமிப்பை தரும். ஏழாம் இடத்தில் புதன் ஆட்சியாக இருக்கிறார். மாத பிறப்பது சூரியன் ஏழாம் இடத்துக்கு வந்து விடுவார். சூரியன் புதன் குரு இருக்கும்போது உங்களுக்கு பலன்கள் நல்லபடியாக நடக்கும். நிறைய நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒன்பதாம் தேதி சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறது நல்ல விஷயம். திருமணம் மூலம் ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு வர அமையும். ஒன்பதாம் இடத்துக்கு கேது இருக்கிறார். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கிறது.